சொந்தம் எது சொந்தம்?
இந்த ஆடிட்டரை எப்படி சரி கட்டுறதுன்னே எனக்கு தெரியலையே.
அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரியாது சார், ரொம்ப திமிரு பிடிச்சவன். ஆரம்பத்திலே அவரை பார்த்து சரண்டர் ஆகியிருந்தோம்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. இப்போ போய் தலைகீழ நின்னா கூட அசைய மாட்டார்.
வாங்க, ஏதாவது ஐடியா கிடைச்சதா?
என்ன ஐடியா பண்ணுறது? நீங்கள் சொல்கிற மாதிரி புதுசாக வவுச்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியாது. வெடி மருந்து வாங்கணும், லாரி, ஸ்பேர் பார்ட்ஸு, டிப்பர்ஸு, அது இதுன்னு போலியார் பில் ரெடி பண்ணி அதோட சேர்க்க முடியாது.
ஏன் சேர்க்க முடியாது? ஆ, நீங்க நினைச்சா அது கூட பண்ண முடியாதா?
என் தொழிலுக்கு நான் துரோகம் பண்ண விரும்பலை. மிஸ்டர் ரங்காச்சாரி கடைசி அந்த ஆஃபீஸை விட்டு போகிறதுக்கு முன்னால் அன்னைய தேதி வரைக்கும் வரவு செலவு, பொருள் செலவு, மெயின்டெனன்ஸு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எழுதி கணக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. சஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டில் உங்கள் பேரில் மூணு தேதியில் பணம் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக இருக்குது. ராத்திரி ஃபைல்ஸ் எல்லாம் புரட்டி பார்த்தேன். புது காரி வாங்கும்போது ஓனர்ஸுக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறதா ஒரு முறை இருக்குது. அதில் ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு வழி தான் இருக்குது.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஏற்கனவே அந்த அட்வான்ஸ் மேட்டரை காட்டி தான் நீங்கள் சஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வாங்கியிருக்கீங்க. அந்த பணம் என்னாச்சுன்னு கேட்டு உங்களுக்கு லெட்டர் எழுதி உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்புகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு குவாரி ஓனர்ஸ் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி அனுப்பிட்டதா மூணு டிடி எடுங்க, அதை எங்கிட்ட ஒப்படைங்க. உங்கள் கணக்கில் பணம் திரும்பி வந்துட்டதா நான் எழுதிடுறேன்.
எனக்கு பிரச்சனை இல்லாம ஐடியா கொடுங்கன்னா உங்ககிட்ட கேட்டேன்.
இதை பாருங்க, இப்படி நான் செய்கிறத சட்டத்துக்கு நிர்வாகத்துக்கும் புறம்பானது தான். இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி டிடி எடுங்க.
என்னால முடியாம போச்சுன்னா?
நான் அப்படியே எல்லா ஃபைல்ஸையும் ஆடிட்டருக்கு அனுப்பிடுவேன். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்காக நான் எடுக்கிற மேக்சிமம் ரிஸ்க் இது. இதோட விளைவு விபரீதமாக இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
வணக்கம் சேட்.
ம், இது என்னப்பா அதிசயமா இருக்குது? இந்த சேட்டு விட்ட மிதிக்க மாட்டேன்னு வீராப்பா சொல்லிட்டு போனேன். பழசையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க சேட். இது யாருப்பா, உன் அசிஸ்டண்டா? ஓ, நீ அசிஸ்டண்ட் வச்சுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டல. சரி சரி, உட்காரு உட்காரு. சரி, என்ன விஷயம்?
சேட்ஜி, எனக்கு அவசரமா ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுது. நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்.
பிரச்சனை வரும்போதான் அந்த சேட்டு உன் கண்ணுக்கு தெரிவான்ல. கார்த்திக்கு, எப்பவும் பழசெல்லாம் மறக்கக்கூடாதுப்பா. பேங்க்ல வேலை செய்யும் போது ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கெல்லாம் என்கிட்ட வரும்போது நான் உனக்கு பணத்தை கொடுத்தேன்ல. ஆனா கடைசியா பணத்தை கேட்குறப்போ நீ எப்படி நடந்துக்கிட்ட ஞாபகம் இருக்கா? நீ மறந்து போயிருப்ப, ஆனா நான் மறக்கல. ரோட்ல நிக்க வச்சு பணத்தை கேட்டு அவமானப்படுத்திட்டேன்னு அதே ரோட்ல பணத்தை வீசி எறிஞ்சியே, நான் மறக்கலப்பா. நான் பணத்தை பொறுக்கி எடுத்துட்டு வந்தேன். கார்த்திக், அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போன? இனிமே உன் மூஞ்சிலே விழிக்க மாட்டேன், நீ கடனை உறிஞ்சி வாங்குற அட்டை பூச்சி, இனிமே உன் வீட்டை வாசலை மிதிக்க மாட்டேன், உனக்கு பணம் ஓணும்னா என்ன தேடி வான்னு சொல்லிட்டு படபடன்னு பேசிட்டு போனியே. இப்ப பாத்தியா, நீ என் வீட்டைத்தானே தேடி வந்திருக்க. சரி விடுங்க சேட், நடந்ததே மனசுல வச்சுக்கிட்டு இப்படி குத்தி காட்டி பேசாதீங்க. பெரிய மனசு பண்ணி நீங்க தான் உதவி பண்ணணும். சரி சரி, பணம் தரேன், ஆனா வட்டி நான் வச்சதுதான், சரியா?
சரி,
பணத்தை எப்போ திருப்பி தருவ? எதை வச்சு உன்னை நான் நம்புறது?
ஏதோ என் கெட்ட நேரம் சேட். அன்னைக்கு நான் உன் முகத்துல பணத்தை தூக்கி அடிச்சது தப்பு தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக என்ன நீ இவ்வளவு தூரம் வாரினதே போதும் சேட். இது நான் கையெழுத்து போட்ட பிளாங்க் செக். இதை வச்சுக்க, பத்து நாள்ல உன் பணத்தை திருப்பி தந்துடுறேன்.
ம், இந்த சேட்டு பத்து நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் டைம் தரான். ஆனா ஒன்று, இந்த செக்கை பேங்க்ல போட்டா ரிட்டர்ன் ஆகாது. பணத்தை ஒழுங்கா கட்டிடுறேன், இல்லைன்னா நீங்க என் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு நீயாவே உன் கையால எழுதி கொடுக்கணும். உன்னால முடியுமா?
எழுதி தரேன் சேட்.
அப்படின்னு அந்த சேட் பணம் தரான்.
என்ன ஸ்ரீநாத், எடுத்தாச்சா?
எடுத்துட்டேன் சார்.
நம்ம பேங்க்ல எடுக்கலையே,
அங்கே எப்படி சார் போவேன்? நான் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக செய்வேன் சார்.
அதனால தானே ஒன்னை ஏன் கூட வச்சிருக்கேன்.
இந்தாங்க சார்.
ஆ மணிவாசகம், கொஞ்சம் என் கேபின் வரைக்கும் வந்துட்டு போங்க.
என்ன சார் உடனே கொடுக்க போகிறீங்களா? கொஞ்சம் இறங்கி வராருன்னு பாருங்களேன் சார்.
இதுக்கு மேலே சான்ஸே இல்லை ஸ்ரீநாத். நீங்கள் கேட்ட மாதிரியே இதில் ரெண்டு டிடியும் ஒரு பே ஆர்டரும் இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்பாலேருந்து அகிலா வரைக்கும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க.
கொஞ்ச நாளா மனசே சரியில்லை மாமி. கார்த்திக் இந்த பிரச்சனையில மாட்டி லைஃபை கெடுத்துக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த பிள்ளையார் எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாத்திட்டாரு. அந்த சந்தோஷத்துல தான் உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன்.
அடுத்த வாழை சந்தோஷப்படுத்தி நீயும் சந்தோஷப்படுற இல்ல, பகவான் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான்.
சும்மா இல்ல மாமி, கார்த்திக் பிரச்சனை தீந்தா நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன். வேண்டுதலை நிறைவேற்ற தான் வந்திருக்கோம்.
நூற்றி எட்டு தேங்காயா? ம், எங்கடி காணோம்?
தோ
ம், கிண்டலா? ஒன்றை வச்சுட்டு நூற்றி எட்டு தேங்காங்கிற?
பாத்தீங்களா, நூத்தி எட்டு.
என்னடி பிள்ளையாரே ஏமாத்தணும்னு நினைக்கிற? தப்புடி.
பிரச்சனை பூதகரமா இருக்கும்போது ஒரு ஆர்வத்துல வேண்டிக்கிட்டேன். அப்புறம் யோசிச்சா பட்ஜெட் இடிக்குது. இந்த வேர்ல்டு பேங்க்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கடை வாங்கிட்டு முழிக்குமே, அந்த மாதிரி கொஞ்ச நேரம் முழிச்சேன். அப்புறம் பரவாயில்ல, நம்ம பிள்ளையார் தானே, நம்ம நிலைமை தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருன்னு ஒரு தேங்காய் எடுத்து நூத்தி எட்டுன்னு எழுதி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம், நீ சொல்கிற வழக்கமெல்லாம் நன்னாத்தான் இருக்கு. பிள்ளையார் கோச்சிண்டா என்ன பண்ணுவ
ஆ, அதெல்லாம் ஒன்றும் அவர் கோச்சிக்க மாட்டார், நம்ம பிள்ளையார் தானே. இந்த தொழிலாளர்கள் அடையாள உண்ணாவிரதம் மாதிரி இது அடையாள சூர தேங்காய். இப்போ என்ன வசதி வந்தவொடனே அந்த பேலன்ஸ் நூத்தி ஏழு தேங்காவும் உடைச்சிட போறோம். அதெல்லாம் அவர்கிட்ட சொல்லியாச்சு. ஆமா, குருக்களை காணுமே, நம்மளே உடைச்சிடலாமா?
அப்படிங்கிற? உடச்சிருவோம் வா. ஆ அகிலா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம், என்ன
தேங்காயை உடைச்ச உடனே அதை கையோட ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஏதாவது ஐடியா வச்சுட்டு இருக்கியா என்ன? என்ன என்ன பார்வை? ஆ
வேண்டாம், அந்த கிண்டெல்லாம் பண்ணாதீங்க.
சரி சரி, உட உடடி.
Akila, பிள்ளையார் தற்சமயத்துக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிருக்காரா இல்ல
ஏன் மாமி இப்படி சொல்றீங்க?
கார்த்திக் பிரச்சனை முடியலையோன்னு என் உள் மனசுக்கு படுறதடி.
ஐயோ, என்ன இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? நானும் இப்பதான் பிரச்சனை முடிஞ்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். என்ன குழப்பாதீங்க, நீங்க வாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்,
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம். இந்த கொழு கொழு கணத்தை வச்சுட்டு சித்த சும்மா இருக்கேளா? வாங்க.
எடுத்துண்டு வா. கார்த்திக் விஷயத்த நல்லபடியா தீர்த்து வைப்பா.
யோசிக்க யோசிக்க புது புது ஐடியா வந்துகிட்டே தான் இருக்கும். நமக்கு அதுக்கு டைம் இல்லை சார். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
நீ சாதாரணமாக சொல்லிட்ட ஸ்ரீநாத். முதல்ல ரெண்டு லட்சத்தை ரெடி பண்ணி சேட்டுக்கு செட்டில் பண்ணணும். இல்லை அவன் ஊர் பூரா தெரியப்படுத்திடுவான்.
அதுக்காக தான் சார் நானும் அவசரப்படுத்துகிறேன். சேட்டோட கெடுபிடி இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. மணிவாசகம் நம்மக்கிட்ட டார்ச்சர் பண்ணி பணத்தை வாங்குறதை விட சேட்டோட டார்ச்சர் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன தான் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் சார்.
நானும் அதே தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன சார் நீங்கள் வெளியே ஆயிரம் அயோக்கியத்தனம் பண்ணாலும் வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்காமல் இருக்கணும் சார். உங்கள் ஒய்ஃப் மட்டும் அகேன்ஸ்ட் ஆகாமல் இருந்திருந்தா நம்ம பணத்தை அவங்ககிட்டே வாங்கியிருக்கலாம் சார்.
எனக்கும் வேற வழி இல்லை. அவகிட்ட தான் எப்படியாவது பேசி பணத்தை வாங்கணும்.
அது ரொம்ப கஷ்டம் சார். தேவையில்லாமல் அர்ச்சனாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க. வேறு விஷயமா இருந்தாலும் பொம்பளைங்க காம்ப்ரமைஸ் ஆவாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார்.
ஸ்ரீநாத், அன்னைக்கு இந்த புடவை மேட்டர்ல என்ன சொன்ன?
இதே மாதிரி ஆயிரம் புடவை இருக்குன்னு சொன்னேன்.
கரெக்ட். இந்த ஒரு புடவை மேட்டரை வச்சு என் ஒய்ஃப் சபீதாவை பிரெயின் வாஷ் பண்றவர் எப்படின்னு எல்லாம் கேட்காத.
எப்படி சார்?
இந்த ஒரு விஷயத்தை வச்சு அத்தனை சிக்கலையும் அவுக்குறேன்.
இந்த புடவை உங்களுக்கு ஏது?
இதுவா ஆடிட்டர் பொண்ணு கல்யாணத்துக்கு பிரசன்ட் பண்றதுக்காக நான் வாங்கினது. ஏதோ கிஃப்ட் பிரைஸ் கூட விழுந்துச்சு, அந்த புடவை தான் அது. கல்யாணத்தன்னைக்கே கொடுத்துருக்கணும், இப்ப கொடுத்தா ஏதாவது நினைச்சுப்பாங்க. இது ஆபீஸ்ல இருக்கிறத ஞாபகம் இல்ல. மத்தியானம் எதேச்சியா பீரோவை திறக்கிறப்ப பார்த்தேன். இது ஆபீஸ்ல சும்மா இருக்கிறதுக்கு இங்க கொண்டு வந்தா நீயாவது யூஸ் பண்ணுவியே, அதுக்காக எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் சபிதா, ஆடிட்டர் பொண்ணு கல்யாணத்துக்கு தான் போகல, பொண்ணையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூப்பிட்டு சூப்பரா ஒரு விருந்து வச்சிடணும். உங்க அம்மா வேற இருக்காங்கல்ல, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கும். நீ என்ன சொல்ற? என்ன சபிதா, உனக்கு இந்த டிசைன் பிடிக்கலையா? இந்த கலர், இந்த பார்டர் உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். உனக்கு பிடிக்கலன்னா வேற யாருக்காவது கொடுத்துடு, நான் உனக்கு வேற புடவை வாங்கி தரேன்.
இதே கலர் இதே டிசைன் புடவை அன்னைக்கு நான் கட்டியிருந்தனே, நீங்க பாக்கலையா?
<laughs> கலர் வேணும்னா இதே கலரா இருக்கலாம், ஆனா குவாலிட்டி டிசைன்லாம் வேற. எதை வச்சு சொல்றேன்னா, சங்கர் சில்க்ஸ்லயே நான் எடுத்த இந்த புடவை தான் கடைசி பீஸ். ஸ்பெஷல் ஆர்டர் ஒண்ணுக்காக அவங்க கடையிலே தயார் பண்ணது. இந்த புடவையை மட்டும் நீ கட்டிக்கிட்டு வந்தனா சும்மா தேவதை மாதிரி இருப்ப. ஐயோ, ஏய் எதுக்காக அழற?
இந்த புடவையும் அன்னைக்கு நான் கட்டியிருந்த புடவையும் ஒண்ணுதான். உங்க ஆபீஸ்ல அர்ச்சனா ஒருத்தி வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே,
ஐயோ பொண்ணா அது? பேய், ராட்சசி, ரொம்ப மோசமான கேரக்டர். ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை பேரோடையும் சண்டை. அவளால ஆபீஸ் டிசிப்ளின் கெட்டு போச்சுன்னு போன வாரமே உனக்கு வேலை கிடையாது போடின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டேன். போகும்போது பெரிய கண்ணகி மாதிரி உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு சபதம் போட்டுட்டு போறா. நானும் பொம்பளையாச்சேன்னு விட்டேன். ஆமா, அவளை பத்தி நீ ஏன் கேக்குற?
நீங்க இந்த டிசைன் புடவையை தான் அவளுக்கு வாங்கி பிரசன்ட் பண்ணீங்களா? அன்னைக்கு நான் இந்த புடவையை தான் கட்டிட்டு இருந்தேன். எனக்கு உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கு. நீங்க வந்ததும் இத பத்தி கேட்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன்.
சரியான பைத்தியக்காரியா இருக்கே நீ. என்கிட்ட டைரக்டா கேட்க வேண்டியதுதானே. அந்த அர்ச்சனா சரியான ஃப்ராடு. என்கிட்ட சொன்ன மாதிரியே உன்னை நல்லா குழப்பியிருக்கா.
அவ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் ஃப்ரெண்ட் அகிலாவும் தான் சொன்னா.
ம், இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு. இத்தனை நாள் உன்கிட்ட சொல்லாத ஒரு உண்மைய இப்ப சொல்ல போறேன். உன் ஃப்ரெண்ட் அகிலா வேற யாரும் இல்ல, என்னோட தங்கச்சி தான். நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்றேனே, உன்ன மாதிரி அன்பான அழகான ஒய்ஃப், இந்த பங்களா, பணம், இப்படி நான் சந்தோஷமா இருக்கிறது என் வீட்டில் இருக்கிற யாருக்குமே பிடிக்கல. பொறாம சொல்றதுக்கே அசிங்கமா இருக்குது. என் வீட்டில் இருக்கிறவங்களே என்ன பார்த்து பொறாமப்படுறாங்க. இந்த கொடுமையை எங்க போய் சொல்லுவேன்? உன்னையும் என்னையும் பிரிக்க பாக்குறாங்க.
வேற என்னெல்லாம் சொல்லி உன்னை குழப்பி வச்சிருக்காங்களோ. யார் நினைச்சாலும் உன்னை என்னையும் பிரிக்க முடியாது. எதுவா இருந்தாலும் ஓப்பனா என்கிட்ட கேளு. நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, சரியா? இனிமே நமக்குள்ள no more quarrels, okay?
Karthik sir,
வாங்க தட்சிணாமூர்த்தி, உட்காருங்க.
என்ன சார் இப்படி ஆயிடுச்சு? நாம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு கர்நாடகாவில் எஸ்டேட் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைச்சோம். வீட்டை விற்று பத்து லட்ச ரூபா கொடுத்தோமே சார். இந்த சேட்டு இப்படி ஏமாத்திட்டானே சார்.
நீங்க தான் அவசரப்பட்டுட்டீங்க சார். நான் ஆரம்பத்துல இருந்தே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மாமனாரோட ஃபேக்டரியை பார்க்கவே எனக்கு நேரம் பத்தல. இதுல எனக்கு எதுக்கு தனியா ஒரு பிசினஸ்? நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவசரப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு, அதுவும் என் பேர்ல வாங்குற மாதிரி பத்து லட்சத்தை தூக்கி கொடுத்துட்டு இப்ப வந்து அழுதா என்ன பிரயோஜனம்?
சார் நீங்கள் தான் எப்படியாவது கேஸ் போட்டு வக்கீலை வச்சு வாதாடி அந்த பணத்தை வாங்கி திருப்பி தரணும் சார்.
அது முடியாது. ஏன்னா நீங்க கொடுத்துருக்கிறது அத்தனையும் பிளாக் மணி. நான் என்ன செய்ய முடியும்? நீங்க பாருங்க சார், இந்த விஷயம் என் மாமனாருக்கோ மாமியாருக்கோ இல்ல என் ஒய்ஃபுக்கோ தெரிஞ்சா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
சார் கோச்சிக்காதீங்க சார், அனாவசியமாக என் பணம் பத்து லட்ச ரூபா போச்சு சார். வீட்டை விற்று கொடுத்த பணம் சார் அது. நீங்கள் தான் எப்படியாவது அந்த பணத்தை.
அழுது பிரயோஜனம் இல்லை தட்சிணாமூர்த்தி. உங்க பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு என்னால் ஆன முயற்சியை நான் செய்யறேன். வாங்க ப்ளீஸ், வருத்தப்படாதீங்க. நாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல. வருத்தப்படாம வாங்க. Thanks. சொல்லி கொடுத்த மாதிரி நடிச்ச.
சார் பணம்.
யோ, நாளைக்கு ஆஃபீஸ்ல இருந்து வாங்கிக்க. போய போய நான் போய. கவலைப்படாம போயிட்டு வாங்க, உங்க பணம் திரும்ப கிடைச்சிடும். என்ன சபிதா திரும்ப திரும்ப அழுதுட்டே இருக்க? இங்க பார், நம்ம ரெண்டு பேரும் யாராலையும் பிரிக்க முடியாது, சரியா? எனக்கு லலிதான்னு ஒரு அக்கா இருக்கா, அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கான். நாம போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு செயின் போட்டுட்டு வருவோம். ம், நீ போய் முகத்தெல்லாம் அலம்பிக்கிட்டு வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. போட்டு போ.